ஐயோ அப்படியே கல் வந்துச்சுன்னா அது பிளாடரில் காயம் ஒன்றும் ஆகாது, பவுடராக மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு வரப்போ லேசாக அந்த அறிகுறி தெரியுமே ஒழிய வந்துடும். ரெண்டாவது நாளுங்கிறப்ப கல் சுத்தமாக இருக்காது, கரைஞ்சிரும். ஆனால் நாம் எப்பவுமே பார்டர்லாம் நிறுத்தக்கூடாது. காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்து வந்தால் 12லேருந்து 24 நாள் குடித்து வந்தால் மூத்திரப்பாதையில் இருக்கிற கல் 24 mm ஆக இருந்தாலும் உங்களுக்கு கரைஞ்சிரும், குணமாகும்.
ஓ!
ஆரம்பமே இருக்கிறப்ப பண்ணிங்கன்னா சல்லுன்னு கேட்டு முடியாமல் ஜாஸ்தி ஆகிப்போச்சுன்னா இது பொடி வாங்கி கொதிக்க வச்சு குடிங்க. கல் உருவாகிறதுக்கு ஏன் உருவாகுது?
ம்.
இப்போ முடி நாம் வளர்ந்துச்சுன்னா கட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் வந்து கல்லை இருக்கிறத கரைக்கிறத விட ஏன் உருவாகுதுன்னு யோசிச்சு தண்ணி ரொம்ப குடிக்கணும். ஒரு மனிதனோட தேவை 5 லிட்டரு. அதை எப்படின்னா ஒட்டுக்கா அந்த ஒரு சொம்பை குடிக்கிறது அப்படியெல்லாம் குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். அரை டம்ளர் அரை டம்ளர் அப்படி தான் போகிறப்ப அரை டம்ளர், வர்றப்ப அரை டம்ளர் இப்படி குடித்தோம்னா சிறுநீரக தன்னோட செயல்பாடுகள் வந்து அதிகரிக்கும்.
ஒட்டுக்கா குடிக்கக்கூடாது.
வெளியூரில் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ நாம் இருக்கிறது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் பார்டர். இப்போ பெங்களூரில் இருப்பாங்க, டெல்லியில் இருக்கிறாங்க, மும்பையில் இருக்கிறாங்க, சென்னையோ கும்பகோணம், மயிலாடுதுறை, சிவகங்கை இந்த மாதிரி இருக்கிறவங்க பாவம் இதுக்கோசரம் அங்கேருந்து வர வேண்டாம்.
ம்.
Whatsappல போடுங்க, எனக்கு மருந்து வேணும். இதனோட டேட்டில் யாருக்கும் வரக்கூடாது. வந்தால் நாம் ஜெயிக்கணும். குழந்தைக்கு எதுவும் ஆகாது, வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் எதுவும் ஆகாதுன்னு மனசில் நினச்சாவே போதும். நாங்கள் கேட்குறது என்னென்னா, நாம் கொடுக்குறதான் சிறப்புன்னு நாம் எந்த இடத்துலையும் சொல்கிறதில்ல. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு குணமாகணுங்கிறத என்னுடைய நம்ம கொடுக்குற மருந்தோட நான் ஆங்கில மருந்து சாப்பிட்லாமா இல்லை நிறுத்தணுமா? தயவுசெய்து நிறுத்த வேண்டாம்.
ம்.
அதையும் சாப்பிடுங்க, இதையும் சாப்பிடுங்க.
உணவு இது
நீங்கள் எதை வேணால் சாப்பிடலாம், பத்தியம் கிடையாது. எந்த மருந்து நீங்கள் கூட எடுத்தாலும் உங்களுக்கு இந்த இது குணமாகும்.
பக்க விளைவுகளும் கிடையாது.
ஆமாம், பக்க விளைவுகள் கிடையாது. இன்னும் விவேகம் இருக்கிறவங்க ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு போய் மத்தியானம் குடிக்கிறேன்பா, அதுதான் விவேகம்.
ஆ. ம். கரெக்ட்டுங்க.
இப்படியும் இருக்கணும். அப்படி தோணுன்னா நாம ஜெயிப்போம்.
இப்போ இதுக்கான உணவு முறைகள் ஏதோ ஒண்ணு மாற்றணுங்களா?
எதுவுமே பார்த்தீங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ண வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பல பேர்த்த குணமாக்கி, அதாவது இருதய நோயாகட்டும் சரி, கேன்சராகட்டும் சரி, எல்லா விதமான இதையும் குணமாக்கி நல்ல ஒரு ஆசி பெற்ற நம்ம மனிதரை பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கின்னஸ் ரவியை தான் பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பல பேர் இங்கே வந்து நோய்களை இங்கே விட்டுட்டே போங்கன்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதாவது எடுத்துகிட்டு போகாதீங்க, நோய்களை இங்கே விட்டு போங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பல பேர்த்துக்கு, ஏன் எனக்கே ஆகட்டும் சரி, இந்த கிட்னி கல் ப்ராப்ளம் இருக்குங்க ஐயா. எந்த நேரத்துக்கு வலி வரும்னு தெரியாது, எந்த இடத்துல வலிக்குன்னு தெரியாது. அந்த வலி வந்ததுன்னா நேராக போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துலாம் தான் தோணும். அதுக்கு ஏதோ ஒரு வலி இருக்குங்களா ஐயா?
மூத்திரப்பாதை கல் கால்சியஸ் படிகம்னு சொல்லுவாங்க. அதனோட பிறப்பிடம் இந்த இடம், முதுகில் பின்புறம்.
ம். சரிங்க.
இங்கே வலியை ஆரம்பித்து விட்டு விட்டு வரும். நாம முதுகு தப்பா பிடிச்சிருச்சுன்ட்டுருவோம். அதுக்கப்புறம் வலதோ இடதோ இப்படி திரும்பி வலி விட்டு விட்டு வந்துச்சுன்னா பிளாடரில் இறங்கிருச்சுன்னு அர்த்தம் கல்.
ஓ!
மூத்திரப்பாதை கல் கால்சியஸ்.
ம் ம் ம்
அப்போ படிகம் வந்துச்சுன்னா வலி விட்டு விட்டு, ஏன்னா பிளாடங்கிறது ஊசி நுனி அளவுக்கு இருக்கிறல கல் போச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு வராது. அப்போ ஐயா அப்பா ஒன்றுக்கு வந்தால் சரின்னு வராது. என்ன முக்கு முக்குனாலும் ரொம்ப முக்குனீங்கன்னா பிஞ்சிச்சுன்னா கல் ரத்தம் வந்துடும்.
ரத்தமாக வரும். கரெக்டுங்க.
அதுக்கு இதுக்கு வந்து மிகச்சிறந்த மெத்தேடு வந்து ஒரு வந்து 24 நாளைக்கு சாப்பிட்டா மூத்திரப்பாதையில் இருக்கிற கல், நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்கிற கால்சியஸ் படிகம், இல்லை கிரியாட்டின் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு உப்பை வந்து பிரிக்கக்கூடிய சக்தி, ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கணும். பிரிக்கலைன்னா தான் கல் உருவாகிறது. முதுகு தப்பையில் வலி வந்து வலதோ இடதோ வலி விட்டு விட்டு வரும்.
ம் ம் ஓ
அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் மருந்து 1.5 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்து வந்தால் 12லேருந்து 24 நாள் குடித்து வந்தால் மூத்திரப்பாதையில் இருக்கிற கல் 24 mm ஆக இருந்தாலும் உங்களுக்கு கரைஞ்சிரும், குணமாகும்.
ஓ 24 mm.
24 mm வரைக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது, வலதுலுக்கு இட, எங்கே இருந்தால் என்ன கல் கல்லுதே, வலதுல இருந்தால் என்ன இடதுல.
சரி.
வலின்னு வந்துச்சுன்னா வலி விட்டு விட்டு வந்து பட்டை கிளப்பிடும், வலி உங்களால் தாங்க முடியாது. அது எப்பேற்பட்ட அது கடுமை ஆரம்பமே இருக்கிறப்ப பண்ணிங்கன்னா சல்லுன்னு கேட்டு முடியாமல் ஜாஸ்தி ஆகிப்போச்சுன்னா இது பொடி வாங்கி கொதிக்க வச்சு குடிங்க. உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய சிறுநீரக கல் கரைய அப்படிங்கிற தலைப்பு போட்டுக்கிறாங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் அவங்களோட நம்பர் கீழே வரும் அந்த வீடியோவில். அதை வாங்கி காலை மதியம் இரவு ஒரு ஸ்பூன் மருந்து, பெரியங்கள்னா குழந்தைகள்னாலும் ஒரு ஸ்பூன் மருந்து ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து காட்டமரம் சுண்டை வச்சு வடிகட்டி 3 வேளை காலை மதியம் இரவு. ஐயா மத்தியானம் ஸ்கூலுக்கு போயிடுவான், மத்தியானம் வேலைக்கு போயிடுவான், முடியாது, வேண்டாம், காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்து வந்தால் 24 நாட்களில் மூத்திரப்பாதை கல் கால்சியஸ் கிட்னி ஸ்டோன் முற்றிலும் குணமாகும். ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களுக்கு யாருக்கும் கல் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறோம். வந்தால் இந்த வெள்ளம் இந்த மூத்திரப்பாதை கல் கரைய உண்டான ஆகவே இதை வாங்கி கொதிக்க வச்சு மூத்திரப்பாதை கல் கரையும் உங்களுக்கு பவுட்ரு மாதிரி வந்துடும்.
ம்
ஐயோ அப்படியே கல் வந்துச்சுன்னா அது பிளாடரில் காயம் ஒன்றும் ஆகாது, பவுடராக மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு வரப்போ லேசாக அந்த அறிகுறி தெரியுமே ஒழிய வந்துடும். ரெண்டாவது நாளுங்கிறப்ப கல் சுத்தமாக இருக்காது, கரைஞ்சிரும். ஆனால் நாம் எப்பவுமே பார்டர்லாம் நிறுத்தக்கூடாது.
ம் ம் ம்
12லேருந்து 24 நாள் கம்பல்சரி குடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து மறுபடியும் சிறுநீரகம் சுத்தமாகும், ரத்தம் சுத்தமாகும். நாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னா விட்டுருவோம்.
ம்
எப்பவுமே நாம் பண்ணுற தப்பு நடுவில் நிறுத்துறது. ஒரு கோர்ஸ்னால் கோர்ஸ் எப்பவுமே கம்பல்சரி கண்டினியூவாக இருக்கணும். ஆகவே மூத்திரப்பாதை கல் இருக்கிறவங்க கால்சியஸ் படிகம் அது 1 mm இருந்தாலும் சரி 2 mm 24 mm வரைக்கும் இது ஒரு ஸ்பூன் மருந்து 1.5 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக சுண்டை வச்சு வடிகட்டி தண்ணி குடிக்கணும்.
ம்.
இன்னும் விவேகம் இருக்கிறவங்க ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு போய் மத்தியானம் குடிக்கிறேன்பா, அதுதான் விவேகம்.
ஆ. ம். கரெக்டுங்க.
இப்படியும் இருக்கணும். அப்படி தோணுன்னா நாம ஜெயிப்போம்.
இப்போ இதுக்கான உணவு முறைகள் ஏதோ ஒன்று மாற்றணுங்களா?
எதுவுமே பத்தியம் கிடையாது.
ஆ ஆ.
தண்ணி ரொம்ப குடிக்கணும். ஒரு மனிதனோட தேவை 5 லிட்டரு. அதை எப்படின்னா ஒட்டுக்கா அந்த ஒரு சொம்பை குடிக்கிறது அப்படியெல்லாம் குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். அரை டம்ளர் அரை டம்ளர் அப்படி தான் போகிறப்ப அரை டம்ளர் வர்றப்ப அரை டம்ளர் இப்படி குடித்தோம்னா சிறுநீரக தன்னோட செயல்பாடுகள் வந்து அதிகரிக்கும்.
ஒட்டுக்கா குடிக்கக்கூடாது. சில பேர் ஒரு சொம்பு எடுத்து குடிச்சிருவாங்க, ஒரு வாட்டர் can எடுத்து குடிப்பாங்க.
ஆமாம், ஒட்டுக்கா குடிக்கக்கூடாது. அப்படியெல்லாம் குடிக்கக்கூடாது. அரை டம்ளர் ஒரு டம்ளர் அப்படித்தான் இருக்குது. அதுக்கு மேலே போகக்கூடாது.
அதான் தாங்க.
அப்போ
இப்போது நீங்கள் சொன்னீங்க குழந்தைங்களுக்கு வருது, பெரியவங்களுக்கு வருது, இது மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குங்களா?
எல்லாத்துக்கும் வரும். தண்ணி நாம் குடிக்க மாட்டோம். இப்போ ஸ்கூலுக்கு போகிறீங்க, நடுவில் வந்து தண்ணி குடிக்க மாட்டோம், வாத்தியார் திட்டு வரணும் குடிக்க மாட்டோம். இல்லை போய் ஒன்றுக்கு வருது தண்ணி குடித்தோம்னா ஒன்றுக்கு வந்துட்டு குடிக்க மாட்டோம்.
ஒன்றுக்கு போகணுமே. ஆ,
பெண் குழந்தைகள்லாம் அதிகமாக இங்கே வந்து சொல்லுவாங்க, காலேஜ் படிக்கிறதுல வந்து சின்ன ஸ்கூல் கூட. அப்போ இதெல்லாம் கல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒன்றுக்கு போகலினா
அப்போ நம்ம விளையாடிட்டு இருக்கிறோம் அப்படின்னா முதுகு வலின்னு நம்ம அப்படி நினைப்போம். அப்புறம் தான் தெரியும் கல்லுங்க.
போய் செக் பண்ணாத தெரியும்.
ஆமாம், அப்போ நீங்கள் டெய்லி அந்த 3லேருந்து 5 லிட்டரு கொஞ்சம் கொஞ்சமாக நாச்சு குடிச்சு பழகணும்.
கரெக்டுங்க.
குடித்தோம்னா அந்த சிறுநீரக பாதை வந்து சுத்தமாகி கல் உருவாகும்.
இப்போ சில இடத்துல சிறுநீரகம் வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்தாலுமே திரும்பவும் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
வரும் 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 சார். கல் உருவாகிறதுக்கு ஏன் உருவாகுது?
ம் ம்
இப்போ முடி நாம் வளர்ந்துச்சுன்னா கட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் வந்து கல்லை இருக்கிறத கரைக்கிறத விட ஏன் உருவாகுதுன்னு யோசிச்சு பாருங்க.
ம்
சிறுநீரக பாதை தன்னோட வேலை சுத்திகரிப்பு பண்ணணும்.
ம் ம் ம்.
ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கணும். பிரிக்கலைன்னா கல்லாக உருவாகும். இவ்வளோதான் சிம்பிள். அப்போ அந்த சிறுநீரக பாதை சுத்திகரிப்பு பண்ணும் பொழுது கல் உருவாகாது. அதுக்கு இந்த பொடி அதையும் தாண்டி வந்தால் இதை கொதிக்க வச்சு மூத்திரப்பாதையில் இருக்கிற கல் எதுவாக இருந்தாலும் கரை
சரிங்க. இப்போ நம்ம இதை சாப்பிட்டோம், கரைஞ்சி வெளியே வந்துருச்சு, கல் கண்ணு முன்னாடியே விழுந்துருச்சு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஒரு 6 மாதம் கழிச்சு வருது, வராது.
வராது. அதுதான் தண்ணி குடிக்கணுங்கிற.
ஓ, இதுதான் மெயின்டைன். கரெக்டுங்க.
தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வராது, கல் உருவாகாது,
ஆ, அதுக்கு உணவு முறை கிடையாது, எந்த பத்தியமும் கிடையாதுங்க.
எதுவும் கிடையாது. தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும்.
Correct correct correct.